இனியவை இன்று நேயர்களுக்கு ஸ்ரீ வர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபாவின் அன்பான காலை வணக்கம். ஸோ கர்ப்பப்பை அடி இறக்கம், இதை சரி செய்யறதுக்கான தொட்டாச்சினுங்கி ஆடாதோடை இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கர்ப்பப்பை அடி இறக்கம் அப்படிங்கிறது 50 வயதுக்கு மேலே பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இதில் வந்து 4 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம மருந்துகள் மூலமாக வந்து சரி பண்ணலாம். ஸோ அதனால் ஆரம்ப கட்டத்திலே வந்து இதை பார்க்கறது அவசியம். ஸோ இந்த கர்ப்பப்பை அடி இறக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை வந்து கையில் வந்து படும், அவங்க வந்து வாஷ் பண்ணும்போதெல்லாம் அவங்க கையில் படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அடிக்கடி வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர்லாம் வந்து இடுப்பு வலின்னு சொல்லி ஒவ்வொரு டாக்டராக வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எலும்பு டாக்டரை பார்த்துட்டு எம்ஆர்ஐ எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து நரம்பு டாக்டர் வரைக்கும் அவங்க பார்த்து அதற்கான சிகிச்சைகள்லாம் எடுத்துக்கிட்ட பிறகும் வந்து அவங்களுக்கு இடுப்பு வலி குறையலை அப்படிங்கிறப்போ அவங்கக்கிட்ட நம்ம வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த யூட்ரஸ் வந்து கீழே இறங்கி இருக்கும். ஸோ அது அந்த லிகமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சு இழுக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு வலி இருக்கும். அந்த வலி எப்படின்னா முக்கியமாக காலையில் எழுந்து அவங்க ஸ்ட்ரைட்டாக நிற்கும் பொழுது நல்லா இடுப்பில் வந்து வலி இருந்து அவங்க வந்து முன்னோக்கி குனிஞ்சு ஒரு 10 ஸ்டெப் நடந்த பிறகு தான் அவங்களால வந்து ஸ்ட்ரைட்டாக நடக்க முடியும். ஸோ இது வந்து யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ்லேயோ இல்லை வந்து கர்ப்பப்பையில் வந்து பெருசாக வீக்கம் இருந்து இல்லை ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கும் பொழுதோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ தொடர்ந்து இடுப்பு வலி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லணும். ஸோ இந்த யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் இருக்கும்போது அடிக்கடி சிறுநீர் கசிகிறது இல்லை வெள்ளைப்படுறது வந்து அதிகமாகுது. சிலருக்கு வந்து மெனோபாஸுக்கு அப்புறமாவும் வந்து மைல்டாக ப்ளீடிங் வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து கூடவே சேர்ந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை பற்றி மருத்துவர்கிட்ட ஆலோசனை எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி யூட்ரஸ் வந்து அடியில் இறங்கி இருக்கு, அது வந்து ஃபஸ்ட்டு டிகிரி, செகண்ட் டிகிரி இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும் பொழுது அதுக்கு சரி செய்யக்கூடிய கீகல் எக்ஸசைஸ் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து தொட்டாச்சினிங்கியோட இலை, ஸோ இது வந்து கிராமப்புறங்களில் வந்து கிடைக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கூட கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த தொட்டாச்சினிங்கியோட இலை, ஆடாதோடையோட இலை, இது ரெண்டையும் வந்து நீங்கள் அரைச்சிட்டு ஒரு சின்ன அளவுக்கு வந்து நீங்கள் தட்டி நீங்கள் நிழல் காய்ச்சலாக வந்து காய வச்சலாம். இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு 5 ரூபாய் வில்லை அளவுக்கு நீங்கள் எடுத்து ஒரு நல்ல காஸ் துணியில் வந்து முடிஞ்சிட்டு நீங்கள் யுட்ரஸில் வந்து, அதாவது நம்மளுடைய கர்ப்பவாய் பகுதியில் வந்து நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு காலையில் அதை வந்து எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிடலாம். ஸோ கூடவே திரிஃபலாச்சூர்ணம் வந்து வச்சு எக்ஸ்டர்னலாக வாஷ் பண்ணுறதும் அவசியம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டிகிரியில் இருக்கக்கூடிய யூட்ரஸ் ப்ரொலாப்ஸுக்கு வந்து ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே கீகல் பயிற்சிகள் வந்து பண்ணுறது, அதே மாதிரி இந்த அப்டாமினல் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்கிறது, மாடிப்படி ஏறுறதை வந்து தவிர்க்கிறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். முக்கியமான இன்னொரு விஷயம், மனப்பதட்டம் ஆகிறதும் வந்து இதற்கு ஒரு முக்கியமான காரணம்.
ஸோ ஏன்னா அந்த யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் வர்றதுக்கு ப்ரெக்னன்சிலையோ டெலிவரியிலையோ ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் வரலாம், உடல் பருமன் இருந்தாலும் வரலாம், இல்லை தொடர்ந்து மாடிப்படி ஏறுறவங்க, நிறைய வெயிட் தூக்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் வரலாம். அப்படின்னாலும் நான் சமீப காலமாக நான் நிறைய பேருக்கு பார்க்குறது பதட்டம் அதிகமாகும்போது அடி வயிற்றில் வந்து ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். ஸோ டிப்பிக்கலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் வந்து குடிப்பழக்கம் உடையவராக இருக்கிறாரு, எந்த நேரத்தில் வந்து அவர் சண்டை போடுவார்னு எனக்கு தெரியாது, அதனால் நைட்டில் வந்து எனக்கு அவர் சத்தம் கேட்டாலே திடீர்னு அடி வயிற்றில் ஒரு பதட்டம் உண்டாகும். ஸோ இந்த பதட்டம் தொடர்ந்து எனக்கு இருந்து அதனால் வந்து எனக்கு கர்ப்பப்பை வந்து இறங்குனது. இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த பதட்டம் வந்து அந்த அடி வயிற்றில் இருக்கக்கூடிய தசைகள்லாம் பலகீனமாக்கி அதனால் அவங்களுடைய அந்த யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் ஆகிறது, யூரினரி இன்கான்டினன்ஸ் வர்றது, தொடர்ந்து பேக் பெயின் வருது, பைல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இதையும் நீங்கள் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணுறது அவசியம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் உங்களுடைய இந்த மனப்பதட்டத்தை குறைக்கக்கூடிய சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதெல்லாம் சொல்லி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் வந்து ஆரம்ப கட்டத்திலே நம்ம வந்து அதை தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு காரணத்தினால வந்து அவங்க கர்ப்பப்பை எடுத்துட்டு அதனால நிறைய வந்து பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அந்த மாதிரி நிலையில நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே இந்த தொட்டாச்சிடுங்கி, அது கூட ஆடாதோடைய இலைக்கற்கம், அதை வந்து நீங்கள் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுட்டு ஒரு 5 ரூபாய் சைஸ் அளவுக்கு நீங்கள் அது ஒரு வில்லையாக்கி நிழலில் காய வச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். ஸோ அதை வந்து நீங்கள் ஹைஜீனிக்காக வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். கூடவே இந்த கீகல் பயிற்சிகள், மனப்பதட்டம் இருக்குன்னா அதையும் சரி செய்யக்கூடிய பயிற்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது அடுத்த கட்டத்துக்கு நகராமல் அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம தவிர்த்துக்க முடியும். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.